அன்புள்ளம் கொண்ட துலாம் ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்குத்தான் இந்த பதிவு. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே நாம் தேடுறது முக்கியமாக பணத்தை. ஏன்னா பணம் எந்த வழியிலையும் நமக்கு வரணும் அப்படின்னு ஒவ்வொரு நபருமே தேடுறோம். அந்த வகையில் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் ஒரு எளிமையான முறையில் நான் பெருங்கொண்ட செல்வந்தனாக மாற முடியுமா? பெருங்கொண்ட கோடீஸ்வரனாக என்னால் மாற இயலுமா? இப்போ ஒரு நபர் பணக்காரனாக மாற வேண்டுமென்றால் பொதுவான விதி என்ன? 3 வழிகள் இருக்கிறது. அந்த 3 வழிகளிலே முதல் வழி, தன் திறமையை வைத்து அடுத்தவரிடம் வேலைக்கு சென்று அதில் வருமானம் ஈற்றி வாழ்க்கையை நடத்தி செல்வது. அதிலேயே சிக்கனம் என்ற விஷயங்களெல்லாம் கடைப்பிடித்து சேமிக்கும் திறனையும் உயர்த்தி அதிலே பணங்களை கொஞ்சம் மிச்சம் மீதி எல்லாம் சேமித்து வைத்து அதில் ஒரு நல்ல நிலையை கடின போராட்டத்துக்கு அப்புறம்தான் அடைய முடியும். அப்போ ஒரு மனிதன் வேலைக்கு போய் பெருங்கொண்ட செல்வந்தனாக மாற முடியுமா அப்படின்னா சாத்தியம் இருந்தாலும் அதில் அசாத்திய திறமையும் அதீத புத்திசாலித்தனமும் இருக்கக்கூடிய நபரே வேலைக்கு போய் பணக்காரனாக மாறுவார். அதே போல் இன்னொரு வழி என்ன அப்படின்னு சொன்னால், சுய தொழில், சொந்தமாக ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா முன்னோர்கள் செய்த தொழில் அல்லது குலத்தொழில் அப்படின்னு இருக்கும். இந்த தொழிலை நாம் விரிவுபடுத்தி இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துக்கு ஏற்றாற்போல நம்மளுடைய தொழிலை விரிவுபடுத்தும் திறனும், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இதெல்லாம் வச்சுட்டு அந்த தொழிலை செய்து அந்த தொழிலில் ஒரு பெரிய லாபத்தை ஈட்டி பணத்தை சேர்மானம் செய்து ஒரு செல்வ நிலையை அடையலாம். இன்னொரு வழி என்ன, மூன்றாவதாக வழி என்ன அப்படின்னாக்க, பல செல்வ பலம் படைத்த பெருங்கொண்ட நிறுவனங்கள் இருக்கு. அதான் இன்னைக்கு உலக சந்தை, உலக மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி பெருங்கொண்ட நிறுவனங்கள்லாம் தொழிலை விரிவுபடுத்தியிருக்காங்க. அந்த நிறுவனங்களோட நாமளும் ஒரு சிறு முதலீட்டை போட்டு பங்குதாரர்களாக மாறி அதில் ஒரு நல்ல லாபத்தை பெறலாம்.
உலகத்திலேயே பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த 3 வழி தான். ஒண்ணு வேலைக்கு போகணும், இல்லைன்னா சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும், இல்லைன்னா தொழில் செய்கிறவாரோட நாம் கூட்டாளிகளாக சேரணும். இந்த 3 வழி தான். இந்த உலகம் பூரா எங்கே எடுத்துக்கிட்டாலும் இந்த 3 வழியை தவிர வேற மாற்று வழி இல்லை. இன்னொரு வழி இருக்குது, அது தவறான வழி. அதாவது அடுத்தவன்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தை தட்டி பருங்கிறது, ஏமாற்றுறது, கூடவே இருந்து குழி பறிக்கிறது. அப்புறம் எவ்வளோ பெரிய உறவு முறைகளாக இருந்தாலும், நட்பு முறைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நீங்காத துயர் கொண்ட துரோகத்தை செய்வது. இப்படி செய்து கூட பல நபர்கள் பெருங்கொண்ட செல்வத்தை ஈட்டுகிறார். அப்போ அந்த தவறான வழி ஒரு தனி மனிதனுக்கு தேவையா? தேவையில்லை. ஏன்னா இயற்கை பிரபஞ்சம், இந்த அண்டம் பெரியது. இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த பிண்டம் சரியான பாதையிலும் சரியான நேர்கோட்டு அந்த நல்ல பாதையில சென்றாலே ஒரு பெரிய நிலையை நாம் அடையலாம். இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? கோடீஸ்வரனாக மாறுவது எப்படி? துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் பேச்சாளர்கள், இரக்கம் சுபாவம் உடைய நபர்கள், பிறருக்கு உதவும் குணம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இப்படி உங்களை பற்றி நிறைய பதிவுகளை ஏற்கனவே போட்டிருக்கேன். உங்களுடைய குணநலங்களை பற்றி அது உங்களுக்கே தெரியும். இன்னொரு பதிவுலையும் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் எளிமையான முறைகளிலே கோவில் பரிகாரங்களோ, ஆலய வழிபாடோ, அல்லது ஒரு தாந்திரிக முறைகளிலே ஏதாவது ஒரு எளிய முறைகள் இருக்கிறதா? ஏன்னா நாம் இந்த இயற்கையோட பின்னி பிணைந்து தான் வாழ்கிறோம். இந்த இயற்கையின் சக்தி நமக்கு உதவலை அப்படின்னா நாம் நடமாடுறது கூட கஷ்டம். அப்போ துலாம் ராசி அன்பு சகோதரர்கள் பொதுவாக ஒரு நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள். அதே நேரத்தில் நம்பி வந்த நபர்களுக்கு நம் தன் உயிரையும் கொடுக்கக்கூடிய அளவில் மனது துணிந்து விடுவார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்போ எளிமையான முறையில் பணக்காரனாக ஆக முடியுமா? இயற்கையின் உதவியோடு நிச்சயமாக ஆக முடியும் நண்பர்களே. பலவிதமான வழிமுறைகள் இருந்தாலும் இந்த பதிவில் சொல்லுகின்ற வழிமுறையும் ஒன்று. ஏன்னா நிறைய துலாம் ராசிக்கு செல்வங்களை ஈட்டுவது எப்படி, ஆலயங்களை வழிபட்டு நாம் என்ன தூய்மையை எப்படி ஒழுங்காக சீர்படுத்தி கொண்டு நாம் சரியான செயலாற்றுகளை பண்ணினாலே செல்வம் பெருகும் அப்படின்னு பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன்.
இது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்கு. ஆனால் பழமையான ரிக்வேதத்தில் ஒரு ரகசியத்தை வச்சிருக்காங்க. நம்ம ரிஷிகள், முனிகள், ஞானிகள் அனுபவித்து கண்ட உண்மையை ஒரு குறிப்புகளாக எழுதி வச்சிருக்காங்க. அதை நாம் சரியாக நாம் ஆராய்ச்சி பண்ணி அது நன்மை கிடைச்ச பிறகு பொது வழியிலே உங்களுக்கு தரேன். அப்போ துலாம் ராசி அன்பு சகோதரர்கள், இந்த இயற்கை உங்களை உயர்த்தணும். அதாவது எனக்கு பணம் இல்லை, எனக்கு வேலை அமையவில்லை, நான் கஷ்டப்படுகிறேன், கடனிலே அவதிப்படுகிறேன், நான் செல்வ நிலையை அடைய முடியுமா? நிச்சயமாக அடைய முடியும். ஏன்னா ஒன்று அப்பா அம்மா சேர்த்து வைத்த சொத்து நமக்கு உதவி செய்யணும். இல்லைன்னா யாராவது நமக்கு உதவி செய்யணும். இன்றைக்கி சொந்த பந்தம் உதவி செய்யுமா? நிச்சயமாக செய்யாது. இன்றைக்கி பண உதவி செய்கிற அளவுக்கு யாராவது வருவானா? அதுக்கும் வழி இல்லை. ஆனால் இயற்கை எப்போதுமே உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. அதை தான் துலாம் ராசி அன்பு சகோதரர்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நாம் நேர்மையாக இருக்கிறதோட அதே நேரத்தில் வலிமையாகவும் பலத்தோடும் இருக்கணும். அப்போ அதுக்கு வந்து நம்மளால் செயலற்று போய் இருக்கிறோம். அப்போ யாரை நம்புகிறோம்? திக்கற்றவனுக்கு தெய்வம். இப்போ தெய்வந்தான் இயற்கை. அந்த இயற்கையில் பூலோக கற்பக விருட்சம்னு சொல்லக்கூடிய ஒரு விதை இருக்கிறது. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் அது இந்த சூட்சும தந்திரத்துக்கு உதவுமா அப்படிங்கிறது இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அப்போ துலாம் ராசி அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் யார் வேணாலும் தொடர்ந்து இதை பண்ணலாம். பூலோக கற்பக விருட்சம்னா மாமரம்தான். இந்த மா விதைகளுக்கும் அந்த துலாம் சுக்கிரனுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அது வந்து வேதங்களிலே பலவிதமான ரகசிய குறிப்புகள் இருக்கிறது. அதிலிருந்து தான் இதெல்லாம் உங்களுக்கு தரும். எப்போவுமே மாமரத்தின் விதை, அப்போ மாமரத்தோட கொட்டைன்னு வச்சுக்கோங்க. விதையை, சின்ன விதையை நன்றாக காய வைத்து எப்போவுமே நீங்கள் குடியிருக்கிற வீட்லேயோ அல்லது சட்டை பேக்கெட்லேயோ வச்சுக்கணும்.
ஏன்னா மாவிதை கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதனால் சட்டை பாக்கெட்லேயோ அல்லது ஃபேண்ட்டு பாக்கெட்லேயோ ஒரு சின்ன விதையாக தேர்ந்தெடுத்து, இல்லை முழு விதை கிடைக்கலைனாலும் கூட அதை சிறு துண்டுகளாக கட் பண்ணி சட்டை பாக்கெட்டில் வைக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிடணும். துலாம் ராசி அன்பு சகோதரர்களுக்கு மட்டும்தான், அந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்குத்தான். அது என்ன, அந்த கொட்டையை கொண்டு போய் நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டா பணக்காரனாக மாறிட முடியுமா? இது என்ன வினோதமாக இருக்குது, காமெடியாக இருக்க, கேலி கூத்தாக தெரியுதே அப்படின்னு தவறாக எண்ண வேண்டாம். சிறு துரும்பும் நமக்கு ஏதாவது ஒரு வகையிலே உதவும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். நமக்கு அண்ணன் தம்பியோ அல்லது சொந்த பந்தங்களோ அல்லது பிறப்பிலே நம்மளுடைய தாய் தகப்பனோ எந்த விதமான உதவி கரம் நீட்டாமல் நாம் கஷ்டப்படுகிறோம் என்றால் இந்த இயற்கை தான் நமக்கு உதவி செய்யும். அப்போ மாமரத்தின் விதையை எப்போவுமே சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. தினமும் காலையில் எழுந்திரிச்சு குளிங்க, இறைவனை வழிபடுங்க, முன்னோர்களை நினச்சிக்கோங்க. இந்த விதையை சட்டை பாக்கெட்டில் அப்படி வச்சுக்கோங்க. தொட்டு தொட்டு பார்த்துக்கிடணும். பார்த்துக்கிட்டு உங்களுடைய யதார்த்தமான முயற்சி இருக்கும் இல்லையா, வேலைக்கு தேடுவதோ அல்லது தொழிலை தேடுவதோ ஏதோ ஒரு முயற்சி இருக்கும். இந்த முயற்சியில் நான் முன்னதாக சொன்னது போல வேலைக்கு போகிறதோ அல்லது சொந்தமாக தொழில் செய்கிறதோ அல்லது நிறுவனங்களோட பங்குதாரர்களாக மாறுவதோ, இந்த 3 விஷயத்துக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள இந்த விதை உங்களை இழுத்துக்கிட்டு போயிடும். ஏன்னா இந்த விதை உங்கள் பேக்கெட்டில் இருந்துட்டாலே உங்களுடைய மனசு ஒரு பாதையை கண்டுபிடிக்கும். அந்த பாதை நேர்மையானதாகத்தான் அமையும். ஏன்னா இந்த இயற்கை நமக்கு எப்பவுமே கெடுதல் செய்யாது, நல்லதுதான் பண்ணும். அந்த வகையில் துலாம் ராசி அன்பு சகோதரர்கள் இந்த மா விதையை எப்பவுமே சட்டை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு தொழிலையோ அந்த தொழில் மூலியமாக பெருங்கொண்ட வருமானத்தையோ நிச்சயமாக தந்துடும். நீங்கள் தான் உழைக்க போறீங்க, உங்களுடைய மூளை, உங்களுடைய உழைப்பு. ஆனால் ஒரு உந்து சக்தியாக உங்கள் உடம்புலே இருந்து உங்களை ஆட்டி வைக்கும். இந்த முறையை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் பெருங்கொண்ட செல்வந்தனாக மாற வேண்டும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். எல்லாத்த விட நம்பிக்கை முக்கியம்.
நம்பிக்கை இருக்கணும். சிங்கம் போல நம்பிக்கை இருக்கணும். அப்படி நம்பினால் கெடுவதில்லை. இது 4 மறைகளில் இருக்கக்கூடிய வேத தீர்ப்புன்னு சொல்லலாம். அந்த வகையில் இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.